Manobala அவர்கள் கொடுத்த ஒரு பழைய பேட்டியில் தலைவர் Rajinikanth அவர்களை பற்றிய சில சுவாரஸ்யமான சம்பவங்களை ஷேர் பண்ணியிருந்தார். அதுவும் aboorva ragangal படத்தில் தலைவர் நடிக்கும்போது நடந்த சம்பவங்கள் பற்றி பேசியிருந்தார். நிறைய பேர் வந்து aboorva ragangal படத்தில் தலைவர் வந்து அந்த கேட்டை நீக்கிட்டு வர்றது தான் ஃபஸ்ட்டு ஷாட் அப்படின்னு நினைப்பாங்க. பட் அது வந்து ஃபஸ்ட் ஷாட் கிடையாது. தலைவர் வந்து ஒரு தூண் மேலே சாஞ்சி நின்றுட்டுருப்பார். கையில் மாலை இருக்கும். ஸ்ரீவித்யா வந்து ஏற்ற மாதிரி பேசிகிட்ருப்பாங்க. பேசிகிட்டு இருக்கும்போதே அப்படியே பார்த்துட்டு தலைவர் வந்து இறந்த மாதிரி நடிக்கணும், மாலை கீழே விழணும், அவரும் கீழே விழணும். இது எல்லாத்தையுமே ஒரே டேக்கில் Superstar பண்ணார். அப்போவே தெரிஞ்சது இவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஆக்டராக வருவார் அப்படிங்கிற விஷயம் அப்படின்னு மனோபாலா பேசியிருந்தார். யாருமே ஒருத்தர் வந்து சினிமாவில் அறிமுகமாகறாங்கன்னா முதல் காட்சியிலேயே தான் இறந்து போகிற மாதிரி நடிக்கிறத விரும்ப மாட்டாங்க. அப்படி நிறைய பேர் நடிக்கவும் மாட்டாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துலேயும் Superstar வந்து இதை ஒத்துக்கிட்டு நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவருடைய கடின உழைப்பால் படிப்படியாக உயர்ந்து இன்றைக்கி உலகமே கொண்டாடக்கூடிய ஒரு சூப்பர் ஸ்டாராக இருக்கார் அப்படின்னு நினைக்கும்போது அவருடைய மன உறுதியை நினச்சி நமக்கெலாம் ரொம்பவே பெருமையாக இருக்குது, ரொம்பவே வியப்பாக இருக்குது.